அருள்மிகு அரைக்காசு அம்மன் திருக்கோயில் ரத்னமங்கலம், வண்டலூர், சென்னையில் உள்ளது. உள்ளே நுழைந்ததும் கண் திருஷ்டி விநாயகர் வீற்றிருக்க, பார்வதி தேவியின் அம்சமான அரைக்காசம்மன் நான்கு கரங்களுடன் பாசம் அங்குசம் ஏந்தி பீடத்தில் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறாள். அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம் என்பது நம்பிக்கை. ஒரே இடத்தில் சுற்றிலும் 107 அம்மன்கள் அருள நடுநாயகமாக அரைக்காசம்மன் எனும் பிரகதாம்பாள் கொலுவீற்றிருக்கும் ஆலயத்தை தரிசித்தால் வரமருளும் அன்னையின் பாசத்தில் மூழ்கலாம் என்பதும் பக்தர்களின் அனுபவ நம்பிக்கை. கை தவறியோ அல்லது மறந்தோ எங்கேனும் வைத்துவிட்ட பொருளை இந்த அரைக்காசு அம்மனை நினைத்து, அம்மா உனக்கு வெல்லம் கரைத்து வைக்கிறேன், எனக்கு தொலைந்த பொருள் கிட்ட வேண்டும் என மனமுருகி நேர்ந்து கொண்டால் தொலைத்த பொருள் உடனே கிட்டிவிடும் அற்புதம் இன்றும் நிகழ்கிறது. புதுக்கோட்டையில் உள்ள பிரகதாம்பாள் ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியாத பக்தர்கள் இந்த ஆலயத்தின் நாயகியை வணங்கி வாழ்வில் வளம் பெறலாம். 2004ஆம் வருடம் ரத்னமங்கலம் லக்ஷ்மி குபேரருக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. அப்போது லக்ஷ்மி விக்கிரகத்தை அழகு செய்த தங்கச் செயின் காணாமல் போனது. அரைக்காசு அம்மனை மனதார வேண்டிக் கொண்டு அந்த செயின் கிடைத்தால் அருகிலேயே அன்னைக்கு ஆலயம் கட்டி வழிபடுவதாக வேண்டிக் கொண்டார்கள். மகாலட்சுமிக்கு சாத்தப்பட்ட மலர்களை களைந்தபோது அவற்றோடு அந்த செயின் திரும்ப கிடைத்ததாம். அதன்படி இங்கு அந்த தேவிக்கு ஆலயம் எழும்பியது. பின் தேவியின் திருவுளப்படி அன்னையை சுற்றி 108 அம்மன்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. ஆலயத்தில் நுழைந்ததும் வலதுபுறம் தல விநாயகர் அருள்கிறார். அவர் திருவுருவிற்கு நேர் எதிரே 18ஆம் படி கருப்பர் கோயில் கொண்டுள்ளார். ஆண்டிற்கு ஒரு முறை ஆடி மாதம் 18ஆம் தேதியன்று மட்டும் இவர் சன்னதியின் கதவை திறந்து வைத்து விமர்சையாக வழிபாடுகள் நடக்கின்றன. மற்ற நாட்களில் எல்லாம் பூட்டிய கதவிற்கு தான் வழிபாடு. அரைக்காசு அம்மனை சுற்றி புகழ்பெற்ற சக்தி தலங்களில் அருளாட்சி புரிந்து வரும் 108 தேவியர்கள் அங்கே எந்தெந்த திருவுருவில் அருள்கின்றனரோ அதே வடிவில் வரிசையாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு தேவியருக்கும் விமான கலசம் உள்ளது. இதில் வடிவுடை, கொடியிடை, திருவுடை ஆகிய 3 அம்மன்களையும் பௌர்ணமி அன்று தரிசிப்பது விசேஷம். அதேபோல் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி பெண்களின் சபரிமலை தெய்வமான ஆற்றுக்கால் பகவதி, சக்குளத்துக்காவு பகவதியையும் இங்கே தரிசிக்க முடிகிறது. இந்த அன்னையர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்யும் அன்பர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் ஒரு முறத்தில் மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, கண்ணாடி வளையல், ரவிக்கை துணி, கருப்பரின் பிரசாதமான சந்தனம், அம்மனுக்கு பிடித்த நிவேதமான வெல்லம் ஆகியவற்றை வைத்து பிரசாதமாக தருவது வழக்கம். தேவியின் கருவறை முன் ஓங்காரமான பஞ்சலோகத்தினாலான திரிசூலத்தை பார்க்கலாம். அதன் முன் பலிபீடமும் சிம்ம வாகனமும் உள்ளன.
அம்பிகையின் நேர் எதிரே கருங்கல்லினால் உருவாக்கப்பட்ட ஸ்ரீ சக்கரத்தின் வடிவான மேரு அமைந்துள்ளது. இந்த மேருவிற்கு பக்தர்கள் தாமே அபிஷேகம் செய்து வழிபடலாம். அர்த்த மண்டபத்தில் உள்ள விதானத்தில் 1 முதல் 108 வரை எண்கள் கொண்ட பிரச்சனை எந்திரம் எழுதப்பட்டுள்ளது. செவ்வாய், வெள்ளி, சனி, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் பக்தர்கள் அந்த எந்திரத்தின் கீழ் நின்று கீழே வைக்கப்பட்டிருக்கும் பெட்டியில் இருந்து ஒரு திருவுளச்சீட்டை அன்னையை தியானித்தபடி எடுக்கிறார்கள். அதில் எந்த எண் வருகிறதோ அதற்கான பலனும் அந்த திருவுளச்சீட்டிலேயே குறிப்பிடப்பட்டிருக்கும். இதன்படி பயனடைந்த அன்பர்கள் ஏராளம். அந்த எந்திரத்தை அடுத்து விதானத்தில் ராசி சக்கரமும் நவக்கிரக மண்டலமும் சித்திரமாக தீட்டப்பட்டுள்ளன. கருவறையில் துவார பாலகிகளாக பத்ரினி, தீப்தா எனும் தேவியின் தோழியர் வீற்றிருக்கின்றனர். அரைக்காசு அம்மனை பாசம், அங்குசம், வரத அபயம் தாங்கி அர்த்த பத்மாசனத்தில் சாந்த வடிவினளாய் பொலிகிறாள். அன்னையின் திருவடியின் கீழ் உற்சவ விக்கிரகம் உள்ளது. கருவறையை வலம் வரும்போது கோஷ்டத்தில் முதலில் ஹயக்ரீவ சரஸ்வதியை அடுத்து சுயம்வர பார்வதி தேவியை தரிசிக்கிறோம். பரமேஸ்வரனை ஆலிங்கனம் செய்த நிலையில் அற்புதமான வடிவில் அம்பிகை அருள்கிறாள். மதங்க முனிவரின் மகளான மாதங்கியாக, மலையத்துவஜ பாண்டியனின் மகளாக மீனாட்சியாக, ஒரு பருக்கை கூட உண்ணாமல் தவமிருந்த அபர்ணாவாக, இப்படி எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் தன் மனதிற்கு பிடித்த ஈசனையே மணாளனாக பெற்றவள் இந்த தேவி. அதனால் தொடர்ந்து 12 வாரங்கள் இந்த அன்னையை தரிசிக்கும் திருமணமாகாத கன்னியருக்கு உடனே திருமணம் கைகூடி வருகிறது. மணவாழ்வில் விரக்தி கண்டு பிரியும் நிலையில் உள்ள தம்பதியும் இந்த அன்னையை தரிசித்திட வேற்றுமை மறைந்து இல்வாழ்வில் இனிமை காண்கின்றனர். அரைக்காசம்மன் சன்னதியில் விசேஷ நாட்களில் அம்மன் படம் போர்த்திய டாலர் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அரைக்காசு அம்மனுக்கு பிரதான நைவேத்தியமாக வெல்லத்தை படைக்கிறார்கள். ஞாபக மறதியாக பொருள் வைத்த இடம் தெரியாமல் தேடுபவர்கள் அரைக்காசம்மனை நினைத்து வேண்டினால் அப்பொருள் உடனே கிடைத்துவிடும் என்பது நம்பிக்கை. மேலும் குடும்பத்தில் யாராவது காணாமல் போனாலும் அவர்கள் திரும்ப கிடைக்க அரைக்காசம்மனை வேண்டலாம். வேண்டியபடி பொருள் கிடைத்துவிட்டால் வெல்லத்தில் பிள்ளையார் பிடித்து வெல்லம் சுக்கு கலந்த பானகம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். அரைக்காசம்மனை பௌர்ணமி தினத்தில் வழிபட்டால் இழந்த சொத்துக்கள் திரும்ப கிடைக்கும். மேலும் அரைக்காசம்மனை விசேஷ வழிபாடுகள் மூலம் வணங்கி சொர்ணயோக பலத்தை பெறலாம். ஏனென்றால் அனைத்து அம்மன்களின் நடுவில் அமர்ந்து அருள் புரிகிறாள். மேலும் அரைக்காசம்மனுக்குரிய மஞ்சள் வஸ்திரம், எலுமிச்சை மாலை அணிவித்து அம்மனை வணங்கி 108 அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடலாம். தல விருட்சம் வில்வம். திருவிழா காலங்களில் ஆடியில் வருஷாபிஷேகம், நவராத்திரி விழாக்களாகும். கோயில் தினசரி காலை 5:30 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். கோயிலுக்கு சென்று வழிபட இயலாதவர்கள் வீட்டிலேயே அரைக்காசம்மனை நினைத்து நெய் தீபம் ஏற்றி பூஜை செய்வதன் மூலமும் இழந்த செல்வத்தை அடையலாம்.
எங்கெங்கும் காணினும் சக்தியடா என்பது உண்மையிலும் உண்மை. பிரபஞ்சமே சக்தியின்றி அசைவதில்லை. எல்லா உருவிலும் எங்கும் காணப்படும் அந்த சக்தி தான் அனைத்தையும் இயக்கி வருகிறாள். அதனாலேயே ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு வடிவிலும் பல்வேறு பெயர் தாங்கி அருள் பாலித்து வருகிறாள். அத்தகைய சக்தி வடிவத்தில் ஒரு வடிவே அரைக்காசு அம்மன். அந்த அரைக்காசு அம்மன் எந்த ஆகமத்திலும் புராணத்திலும் இந்த பெயரே கேள்விப்பட்டதில்லையே என்கிறீர்களா? உண்மைதான். மக்களால் கொண்டாடப்படும் இந்த மகா சக்தி வந்த விதம் பற்றி செவிவழி செய்தியாக சொல்லப்படும் கதை. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சமஸ்தானம் புதுக்கோட்டை சமஸ்தானம். இந்த சமஸ்தான மன்னர்களின் குலதெய்வமாக இருப்பவள் திருகோகர்ணத்தின் அம்பாள் பிரகதாம்பாள். அருள்மழை பொழியும் இவளை எண்ணிய பிறகே எந்த ஒரு காரியத்தையும் புதுக்கோட்டை மன்னர் குடும்பத்தினர் செய்வர். விழா எடுத்து விரதம் இருந்து இந்த அன்னையை புதுக்கோட்டை மக்கள் எல்லோரும் கொண்டாடுவர். இந்த தேவியை போற்ற புதுக்கோட்டை சமஸ்தானம் இவளின் திருவுருவம் பொறித்த காசினை வெளியிட்டது. அரைப்பணம் என்ற மதிப்பில் அம்மனின் திருவுருவம் வெளியானதால் ஏழை எளிய மக்கள் அந்த அம்மனையே அரைக்காசு அம்மன் என்று சொல்ல ஆரம்பித்தனர். ஒருமுறை புதுக்கோட்டை மன்னரின் பாரம்பரிய நகை ஒன்று காணாமல் போய்விட்டது. இதனால் துடித்து போன சமஸ்தானத்தினர் அன்னையை வணங்கி தொலைந்து போன நகை திரும்ப கிடைக்குமாறு வேண்டினர். என்ன ஆச்சரியம், தொலைந்த பொருள் உடனேயே கிடைத்தது. இதனால் மகிழ்ந்து போன அரச குடும்பத்தினர் இந்த அன்னைக்கு விசேஷ பூஜை செய்து மகிழ்ந்தனர். இந்த தகவல் எங்கும் பரவி அன்றிலிருந்து இன்று வரை அரைக்காசு அம்மன் தொலைந்து போன பொருட்களை தேடித்தரும் விசேஷ தேவியானார். அரைப்பணம் என்ற மதிப்பில் அம்மனின் திருவுருவம் வெளியானதால் ஏழை எளிய மக்கள் அந்த அம்மனையே அரைக்காசு அம்மன் என்று சொல்ல ஆரம்பித்தனர். ஒருமுறை புதுக்கோட்டை மன்னரின் பாரம்பரிய நகை ஒன்று காணாமல் போய்விட்டது. இதனால் துடித்து போன சமஸ்தானத்தினர் அன்னையை வணங்கி தொலைந்து போன நகை திரும்ப கிடைக்குமாறு வேண்டினர். என்ன ஆச்சரியம், தொலைந்த பொருள் உடனேயே கிடைத்தது. இதனால் மகிழ்ந்து போன அரச குடும்பத்தினர் இந்த அன்னைக்கு விசேஷ பூஜை செய்து மகிழ்ந்தனர். இந்த தகவல் எங்கும் பரவி அன்றிலிருந்து இன்று வரை அரைக்காசு அம்மன் தொலைந்து போன பொருட்களை தேடித்தரும் விசேஷ தேவியானார்.